ஹலோ நண்பர்களே, இந்தியன் ஆர்மி பாகிஸ்தான் இருக்கக்கூடிய 9 இடங்களை தாக்கி அழிச்சிருக்காங்க நேற்று. இதற்கு குவைத் அரசு தீவிரவாதத்திற்கு எதிராக எப்பொழுதுமே நாங்கள் இந்தியாவோட சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. குவைத் மற்றும் பல அரபு நாடுகளுக்கு வரக்கூடிய விமானங்கள் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. அதே போல் அரபு நாடுகள்லேருந்து இந்தியா போகக்கூடிய விமானங்களும் ரத்து செய்யப்பட்டிருக்கு. நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது, வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல்ல அந்த மகிழ்ச்சியான செய்தியை பார்த்துருவோம். பாகிஸ்தானினுடைய 9 தீவிரவாத குழுக்கள் இருக்கக்கூடிய முகாம்களில் இந்தியன் ஆர்மி ஒரு தாக்குதல் நடத்தி அந்த 9 இலக்குகளையும் வெற்றிகரமாக வந்து சின்னாபின்னமாக்கியிருக்காங்க. இதற்கு நம்முடைய சேனல் சார்பாக இந்தியன் ஆர்மிக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட்டை வந்து அடிச்சுக்கிறோம். கண்டிப்பாக எல்லா இந்தியர்களுமே இதில் பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா கடந்த 50 வருடங்களில் பாகிஸ்தானால் பல இந்திய இராணுவ வீரர்கள், பொதுமக்கள் வந்து அந்த பார்டர் ஏரியாவில் வந்து இறந்துருக்காங்க. அவர்களுக்கு நீதி கிடைக்கிறதும், அதே போல் பஹல்ஹாம் ஏரியாவில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அங்கே ஒரு தீவிரவாத குழு காஷ்மீருக்கு யாருமே போகக்கூடாது, அது ஒரு சுற்றுலாத்தலமாக மாறிடக்கூடாது அப்படிங்கிறதற்காகவே அந்த தாக்குதலை நடத்தின மாதிரி நடத்தியிருந்தாங்க. இதற்கு பதிலடி கொடுக்கணும். அதே போல் அங்கே இறந்த அந்த இந்தியர்களினுடைய ஒரு நீதி அப்படிங்கிறது அவர்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதற்காக இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது வந்து நடத்தப்பட்டு வெற்றிகரமாக 9 இடங்கள் பாகிஸ்தான் மற்றும் காஷ்மீர் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் பகுதிகளில் இருக்கக்கூடிய 9 இடங்களை தாக்கி அழிச்சிருக்காங்க. இதில் நீலிக்கண்ணீரை தற்பொழுது பாகிஸ்தானினுடைய கவர்மெண்ட்டும் சரி, பாகிஸ்தானினுடைய இராணுவ அமைப்புகளும் வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. என்னென்னா, எங்களுடைய பொதுமக்களை வந்து கொல்றாங்க, சின்ன குழந்தைகளை. இதெல்லாம் நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறவங்க நீங்கள் எந்த சமூக ஊடகத்தில் இந்த மாதிரியான செய்திகள் வந்தாலும் அதை ரிஜெக்ட் பண்ணிடுங்க. ஏன்னா இந்தியன் கவர்மெண்ட் மற்றும் இந்தியனுடைய அந்த அந்த சிந்தூர் ஆப்ரேஷனை செய்யக்கூடிய அந்த 3 முக்கியமான ஆர்மி கர்னல்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து திட்டமிட்டு நாங்கள் செய்கிறோம். அதாவது இதில் வந்து எந்த ஒரு பொதுமக்களும் சாக மாட்டாங்க, எந்த ஒரு குழந்தைகள் மீதும் இந்த குண்டுகள் போய் விழாது, எந்த ஒரு பொது நபர்களும் இதில் வந்து பாதிக்கப்பட மாட்டாங்க. நாங்கள் துல்லியமாக உளவு அமைப்புகள் மூலமாக எந்தெந்த ஏரியாக்களில் இருக்கிறாங்க அப்படிங்கிற எல்லா தகவலையும் திரட்டினதற்கு பிறகு தான் இந்த தாக்குதல் 9 இடங்களில் தீவிரவாதிகள் பதுங்கி இருந்த இடங்களில் தாக்குதல் நடத்தி இருக்கிறதா ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் யார் வேணும்னாலும் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டும் தெளிவாகவே வந்து அந்த கர்னல்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ உலக நாடுகள் எல்லாமே இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, முக்கியமாக வந்து அரபு நாடுகள் பாகிஸ்தானுக்கு எதிராக இல்லை, இது வந்து ஒரு தீவிரவாதத்திற்கு எதிராக இந்தியா எடுத்திருக்கக்கூடிய இந்த நிலைப்பாட்டில் நாங்கள் எப்பொழுதுமே இந்தியாவின் பக்கமாக இருப்போம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் சில பாதிப்புகள் ஏற்பட தான் செய்யும். ஒரு இடத்துல ஒரு தீவிரவாதமோ ஒரு பயங்கரவாதமோ நடக்குது அப்படின்னா அதற்கு எதிராக சில இழப்புகள் இருக்கத்தான் செய்யும். அந்த அடிப்படையில் தான் தற்பொழுது நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல பகுதிகளுக்கு விமான சேவை அப்படிங்கிறது தற்பொழுது கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது நடந்ததற்கு பிறகு பல விமான சேவைகள் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு நார்த் இந்தியாவில். நம்முடைய சவுத்துக்கு வந்துட்டு இந்தியாவினுடைய எந்த பகுதிக்கு வேண்டுமானாலும் போகலாம். நம்முடைய சவுத் சைடு எந்த ஒரு பிரச்சனையும் இப்போ வரைக்கும் ஏற்படலை.
வீடியோவை ஆரம்பிக்கும் பொழுது குவைத் செய்தியும் சேர்த்து போடலாம் அப்படின்ட்டு தான் வந்து நினச்சேன். ஆனால் அரபு நாடுகள் இந்தியாவின் பக்கம் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை கேட்டதற்கு பிறகு இது குவைத் செய்தியாக இல்லாமல் கண்டிப்பாக இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறதற்கு ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடிய வகையில் நாம் ஒரு சல்யூட்டை கண்டிப்பாக போட்டு இந்த வீடியோவை முடிக்கிறோம். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த வீடியோக்களுக்காக காத்திருங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.